ஓம் சக்தி. சக்தியில் ஆரம்ப காலத்தில் ஒரு முறை அம்மா இவர் பார்க்கும் பொழுது அம்மா சொல்கிறாங்க, உன்னுடைய மகன் இங்கே நடக்க போகும் பள்ளியில் தான் படிக்கப் போகின்றான் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல. காரணம், அப்போல்லாம் எந்த விதமான கல்வி நிறுவனங்களும் பள்ளிக்கூடமும் மருவத்தூர் ஆரம்பிக்கவே இல்லைங்க. எல்லா சுற்றியுமே வயக்காடாக தான் இருக்கிற இருக்குது. ஆனால் அதே மாதிரிங்க கடைசியில் அவன் அந்த படிக்க வரும் பொழுது மருவத்தூர் பாலிடெக்னிக்கில் தான் அந்த பையன் படித்தானுங்க சக்தியில். அதே மாதிரிங்க இன்னொரு முறை அந்த பையனுக்கு இங்கே பார்த்து பொண்ணு கிடைக்கல திருமணத்துக்கு. அம்மா கேட்கும்பொழுது அம்மா சொன்னாங்க, அவனை சிலோனுக்கு அனுப்பு, பொண்ணு அங்கே இருக்குதுன்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அதே மாதிரியே அந்த பையன் சிலோன் போய் சேர்ந்தானுங்க. இருபத்தி நாலு மணிக்கு நேரத்தில் அவனுக்கு பொண்ணு செட் ஆச்சுங்க. இப்போ திருமணம் நடந்து முடிஞ்சு நல்லா இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு சமயங்க இவருடைய மனைவி உமா, அவர் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவங்க. ஆனால் அவங்க வந்து அம்மாவை ஆரம்ப காலத்தில் நம்பலைங்க. இந்த நிலையில் அவங்க என்ன வேண்டிக்கிறாங்கன்னா, எனக்கும் ஏதாவது ஒரு சித்தாடல் செய்யுங்க நம்புறேன்னு சொல்லி அம்மாட்ட வேண்டிக்கிறாங்க. அதே மாதிரிங்க அம்மா என்ன பண்ணுதுங்க, அவங்க ஒரு முறை வழிபாடு லூர்து செய்ய ஆரம்பிக்கும் பொழுது திருஷ்டி பழத்தை எலுமிச்சம் பழத்தை நம்ம புழிஞ்சு நாளாக பிச்சு போடுறோம் இல்லைங்களா, அது இவங்க கண் முன்னாலேயே இந்த பிச்சு போட்ட அந்த நான்கு துண்டுகளும் ஒன்று சேர்ந்து பழையபடி முழு திருஷ்டி பழமாக மாறிச்சுங்களா. அவ்வளோதான். அதை பார்த்த உடனேயுமே அவருடைய மனைவி நடுநடுங்கி அன்றிலிருந்து அம்மாவனுடைய தீவிர பக்தராகவும் தொண்டராகவும் மாறினாங்க நம் சக்தியிலே. ஓம் சக்தி.